என்ன மாதிரியான கட்சி இது? ஏன் இன்னும் விஜய் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றெல்லாம் நீதிமன்றம் சரமாரியாக கேள்வி எழுப்பியிருந்தது. இருப்பினும் விஜய் விஷயத்தில் இன்னும் பெரிய நடவடிக்கைக்குள் திமுக இறங்கவில்லை. இதற்கெல்லாம் காரணம் இருக்கிறது. கரூர் சம்பவம் உலகம் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. கட்டுக்கடங்காத கூட்டம் என்றாவது இருந்தாலும் ஆபத்துதான் என்று பலரும் எச்சரித்து வந்த நிலையில் கரூரில் அசம்பாவிதம் நடந்துவிட்டது. இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் கரூர் சம்பவம் தொடர்பான வீடியோக்கள் வேதனை அளிக்கின்றன. இந்த வழக்கில் இரண்டு பேர் மட்டும் கைது செய்யப்பட்டுள்ளனர். வேறு நடவடிக்கை என்ன எடுக்கப்பட்டது? அனைத்தையும் தமிழக அரசு அனுமதித்திருப்பது அதிருப்தி அளிக்கிறது. விஜய் பயணம் செய்த பேருந்து மோதி விபத்து ஏற்பட்டதாக வீடியோக்கள் வெளியாகியுள்ளன. அந்த விபத்து தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டதா? வழக்கு பதிவு செய்ய என்ன தடை? நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கு கருணை காட்டுகிறீர்களா? பேருந்து மோதியது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யாவிட்டால் காவல்துறை மீது மக்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்? எஃப்ஐஆர் பதிவு செய்து விஜயின் பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செய்திருக்க வேண்டும். இந்த விஷயத்தில் நீதிமன்றம் கண்ணை மூடிக்கொண்டிருக்காது. கரூரில் நடந்துள்ள சம்பவம் மனிதர்களால் உருவாக்கப்பட்ட பேரழிவு. பிரச்சார கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு பெண்கள், குழந்தைகள் என ஏராளமானவர்கள் உயிரிழந்த நிலையில் கட்சி தொண்டர்களையும் ரசிகர்களையும் பொறுப்பற்ற முறையில் கைவிட்டுவிட்டு தவெக தலைவர் விஜய் உள்ளிட்ட நிர்வாகிகள் ஓடி உள்ளனர். அவர்களுக்கு தலைமை பண்பு இல்லை. சம்பவத்திற்கு பொறுப்பேற்காதது கண்டனத்துக்குரியது என்று நீதிமன்றம் சரமாரியாக விமர்சித்திருந்தது. ஆனால் இதுவரை விஜய் மீது வழக்கு பதிவு செய்யவில்லை. அது மட்டுமல்லாது தவெக பொதுச் செயலாளரான புசி ஆனந்த் மற்றும் இணை பொதுச் செயலாளரான Aadhav Arjuna, C T R Nirmalkumar உள்ளிட்டோர் கைது செய்யப்படாமல் இருக்கின்றனர். ஏன் விஜய் கைது செய்யப்படவில்லை என்று திமுக ஆதரவாளர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். ஆனால் இந்த விஷயத்தில் திமுக மிகவும் கவனமாக இருக்கிறது. சம்பவம் நடந்த அன்று சோசியல் மீடியாக்களில் எழுந்த பேச்சுக்களை கட்சி மேலிடம் கவனித்தது. நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த பொழுதும் விஜய் மீதான விமர்சனங்கள் கூர்மையாக இல்லை. சதி நடந்தது, திமுக காரர்கள் உள்ளே புகுந்து விட்டார்கள் என்றெல்லாம் தாவேகாவினர் பேசினார்கள். ஆனால் அதை தாண்டி விஜய் ரசிகர்களும் இதையே பேசியதுதான் திமுகவை மேலும் அதிர்ச்சியில் தள்ளியது. எனவே எடுத்த எடுப்பிலேயே விஜயை கைது செய்துவிட்டால் அது பேக் ஃபயராக ஆகிவிடும் என்று கட்சி நிதானித்து செல்கிறது. இந்த பொறுமைக்கு மற்றொரு வகையில் தவெக தொண்டர்களும் விஜய் ரசிகர்களும் காரணமாக இருக்கிறார்கள். விஜய் ஏன் இன்று வரை பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்திக்கவில்லை? ஏனெனில் அங்கு போனால் விஜயை பார்க்க கூட்டம் கூடும். அங்கும் விஜயை அவரது தொண்டர்கள் கொண்டாடுவார்கள். துக்க வீட்டில் கூட கொண்டாட்ட மனநிலையுடன் தொண்டர்கள் நுழைவார்கள். இப்படிப்பட்ட கூட்டமே விஜய்க்கு நிச்சயம் ஆபத்தை ஏற்படுத்தும். எனவே நாமாக சென்று எதுவும் செய்ய வேண்டாம் என திமுக பொறுமையாக இருக்கிறது. விஜய் சந்திக்கவில்லை என்றால் என்ன? கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்தித்திருக்கலாம். ஆனால் கட்சியின் வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமியும் அவர் மூலமாக புசி ஆனந்தும் செல்லாமல் மாவட்ட செயலாளர்கள் எதையும் செய்ய மாட்டார்கள். அரசியலில் ஆத்திச்சூடியே சுய சிந்தனைதான். ஆனால் தவெகவில் அது கிடையாது என்று ஏற்கனவே அக்கட்சிக்காக வேலை பார்த்தவர்கள் கூறுகிறார்கள். எனவே இப்படியான கூட்டத்தை மெனக்கட்டு எதுவும் செய்ய வேண்டியதில்லை. அவர்களே தங்கள் கட்சியின் பின்னடைவுக்கு காரணமாகி விடுவார்கள் என்று விவரம் அறிந்தவர்கள் கூறுகிறார்கள். இப்படியான காரணங்களால் தான் திமுக இந்த விஷயத்தில் நீதிமன்றத்தின் வழிகாட்டுதலை மட்டும் பின்பற்றுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.